Hello, good morning. மூக்கிரட்டை கீரை, அதை பற்றி தான் நம்ம இப்போ வீடியோ போட்டிருக்கோம். நம்ம அதனுடைய பயன்கள் பார்க்கலாம். நம்ம இந்த மூக்கிரட்டை கொட்டை வந்து நம்ம இதய நோய், சைனஸ், ஆஸ்துமா, சளி தொல்லை, இரத்த சோகையால் ஏற்படும் உடல் வீக்கம், தொப்பை, வாத கோளாறு, மஞ்சட்காமாலை, மலச்சிக்கல், மூலக்கோளாறுகள் உள்ளிட்ட பல நோய்களுக்கு இது வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த கீரையை உடம்புல உள்ள அதிகப்படியான கழிவுகளெல்லாம் இந்த கீரை அகற்றும். இது வந்து நமக்கு நிறைய பேருக்கு இந்த கீரையை பற்றி தெரியாது. இந்த கீரை வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்கும். சும்மா ஒரு செடி வந்தாலே அப்படியே வேர் பிடிச்சி ஃபுல்லாகவே வந்துடும் இந்த செடி. இந்த கீரையை வந்து நீங்கள் கீரைக்காரங்கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஆற்றல் நிறைய இருக்குது. நமக்கு இந்த கீரையை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. இதை வந்து நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, பூண்டு தட்டி போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு பருப்பு வேக வச்சு கீரையும் பருப்பும் ஒன்றா வேக வச்சு வதக்குனதையும் ஊற்றி கடைஞ்சிட்டோம்னா அது இன்னொரு டேஸ்ட்டு அதிகமாக தரும் நமக்கு. கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கு இது வந்து ரொம்ப ஞாபக சக்தி, உடலுக்கு தேவையான அத்தனை சக்தியும் இது கொடுக்குது இது. அப்புறம் இந்த கீரையோட மூக்கிரட்டை இலையும் பொன்னாங்கண்ணி இலை, கீழாநெல்லி இலை எல்லாமே சம அளவு எடுத்து இதை மோரில் கலந்து குடிக்கும் பொழுது நமக்கு மங்கலான பார்வை வந்து
தொடர்ந்து இந்த கீரையை சாப்பிட்டு வரணும். அதே மாதிரி தான் நம்ம முருங்கைக்கீரையும் எண்ணற்ற பயன்கள் இருக்குது. நமக்கு எல்லா வகையிலையும் காய்கறி, பூ, முருங்கைக்கீரை, காம்பு எல்லாமே வந்து நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
அப்படியே முருங்கைக்கீரையும் அப்படி தான். இது
இந்த முருங்கைக்கீரை நம்ம இந்த ரெண்டு கீரையுமே தொடர்ந்து சாப்பிட்டு வரதுனால ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும்.
முருங்கைக்கீரையில் எண்ணற்ற பயன்கள் இருக்குது. இதுலேயும் ஹீமோகுளோபின் அளவு நமக்கு அயன் பூஸ்டராகவும் இது யூஸ் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக இந்த ரெண்டு கீரைங்க எல்லா கீரைங்களும் உடலுக்கு நல்லது. அதில் இந்த ரெண்டு கீரை ரெகுலராக எடுக்கிறது இன்னும் நல்லது, மிக சிறந்தது.
நிறைய வகையில் நம்ம முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கைக்காய் எல்லாமே நமக்கு உதவுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
Thank you all. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ணது இந்த ரெண்டு கீரையும்.